விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி நீளம் வளரக்கூடிய நீல சுரை, நம்ம பாரம்பரிய ரகங்க முன்னோர்கள் பயன்படுத்தியது. இதெல்லாம் வந்து அரிய வகை ரகம். இதெல்லாம் நம்ம இயற்கை விவசாயம் ஒரு பத்து வருஷமாக பண்ணுறதுனால தேடுதலில் ஒன்று ஒன்றையும் நம்ம கண்டுபிடிச்சி ஒவ்வொரு ரகமாக பண்ணுறோம். சுரைக்காயில் பார்த்தீங்கன்னா நீல சுரை இருக்குது, நம்மக்கிட்ட ஆப்பிள் சுரை இருக்குது. இந்த மாதிரி அனைத்து வகமான அனைத்து விதமான நாட்டு ரகங்களையும் நம்ம கொண்டு வந்து உற்பத்தி பண்ணி விதை பரவலாக்கமும் பண்ணுறோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அஞ்சடி நீளம் வளரக்கூடிய நீல சுரை. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது நம்ம இயற்கையிலேயே தாங்க பண்ணுறோம். நம்ம வந்து எப்படி வளர்த்துறோம், இதுக்கு என்ன உரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஏன்னா விவசாயிகளுக்கு அப்போ தான் ஒரு புரிதல் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கெமிக்கல் போட்டு கொண்டு வரதெல்லாம் அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. அதில் வந்து நமக்கு புண்ணியமும் கிடையாது. அந்த காயில் அந்த அளவுக்கு சத்து இருக்காது. இது எல்லாமே நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாடு இல்லை, இயற்கை விவசாயம் பண்ண முடியல அப்படிங்கிற கவலை வேண்டாம். நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து பாக்டீரியாவை பிரித்தெடுத்து அதை மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை பிரித்தெடுக்கிற முறை எப்படி logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். தாய் தருவமும் நம்ம எல்லாத்துக்கும் கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஹியூமிக்கு, எண்ணெய் கரைப்பான், இது மாதிரி அனைத்து விதமானதும் நம்ம கொடுக்குறோம்.